ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழ் பேசுகிறேன். நீங்கள் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, of Revenge, நம்ம ஃப்ரான்சிஸ் பேக்கன் எழுதின எஸ்ஏலே ஒரு முக்கியமான எஸ்ஏ of Revenge. இது வந்து TRB UNIT 1ல் 2005ல் புது சிலபஸ் ரிலீஸ் ஆயிருந்துச்சு இல்லையா, அதில் வந்து யூனிட் 1லேயே வந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரான்சிஸ் பேக்கன் எஸ்ஏல. இந்த எஸ்ஏவை தான் நம்ம இப்போ வந்து தமிழில் பார்க்க போகிறோம். என் சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். of Revenge, ரிவெஞ்ச்னாலே உங்களுக்கு என்னன்னு தெரியும். ரிவெஞ்ச்னா வந்து பழி வாங்குறது அப்படின்னு அர்த்தம். இந்த of Revenge எஸ்ஏல என்னென்னு சொல்கிறான்னு பார்க்கலாம். In his essay of Revenge, Francis Bacon explores the nature of revenge, arguing that while it's a natural human desire, it's a form of wild justice. என்ன சொல்கிறாருன்னா, பழி வாங்குறது அப்படின்ற எண்ணம் இருக்குது பார்த்தியா, அது வந்து இந்த எஸ்ஏல வந்து பேக்கன் வந்து பழிவாங்கல் வந்து ஒரு of Revenge, அந்த ரிவெஞ்சோட தன்மையை பற்றி வந்து ஆராய்ஞ்சு நம்மளுக்கு ஒரு எஸ்ஏவை வந்து கொடுத்துருக்காரு. இதை வந்து என்ன சொல்கிறாருன்னா வைல்டு ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது வந்து ஒரு இது எப்படி வருதுன்னா, ஒரு இயற்கையான ஒரு மனுஷனாக பிறந்த எல்லாத்துக்குமே வந்து பழி வாங்கணும்னு ஆசை இருந்தாலுமே வந்து பழி வாங்குதல் அப்படின்றது வந்து ஒரு காட்டுத்தனமான ஒரு நீதி. அதாவது கண்மூடித்தனமாக எதை பற்றியும் கவலைப்படாமல் ஆப்போசிட்டில் இருக்கிறவன் எக்கேடு கெட்டு போனால் நமக்கு என்னன்ற ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு அதான் வைல்டு ஜஸ்டிஸ் தான். அதான் அவன் எப்படியாவது அவன் வந்து இது பண்ண செத்தாலா இல்லை என்னால் வந்து அவன் வந்து ஏதாவது ஒரு வெற்று நிலையோ இல்லை என்னால் அவன் வந்து சாகணும், இல்லை என்னால் வந்து அவன் வந்து எனக்கு இது பண்ணிட்டான் நான் அவனுக்கு பண்ணுவேன், அவன் வந்து இப்படி தான் ஆகணும், இப்படி ஆனால் தான் நான் சந்தோஷப்படுவேன்ற ஒரு காட்டுத்தனமான ஒரு நீதியை வந்து மனுஷனோட மனசு வந்து கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இதுதான் வைல்டு ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. That should be discouraged and ideally eliminated by law. ஆனால் கண்டிப்பாக இது வந்து நம்ம டிஸ்கரேஜ் பண்ணணும், என்கரேஜ் பண்ணக்கூடாது. ப்ளஸ் இது வந்து கண்டிப்பாக ஒரு சட்டத்தின் மூலமாக வந்து இதை வந்து நம்ம சிறந்த முறையில் வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாதிடுறாரு. He points that revenge, while tempting, is ultimately destructive and inferior to seeking justice through established legal systems. பழி வாங்குதல் அப்படின்றது வந்து ஒரு நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கு கவர்ச்சி ஊட்டுற மாதிரி இருந்தாலும் அது ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அது அழிவுகரமானது தான். ப்ளஸ் ஒரு நம்ம இந்தியன் லாவாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு லாவாகவும் இருக்கட்டும், ஒரு நிறுவப்பட்ட ஒரு சட்ட அமைப்பு மூலமாக இந்த நீதி தேடுவதை விட ஒரு ரொம்ப ரொம்ப தாழ்வான விஷயம் வந்து பழி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் அவரோட கருத்தை வந்து முன்வைக்கிறார். யார்? நம்ம பிரான்சிஸ் பேக்கன். இப்போ வந்து இன்னும் நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். Revenge as a wild justice. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரிவெஞ்ச் அப்படின்றது வந்து ஒரு காட்டுத்தனமான ஒரு நீதி, ஒரு மறுக்கப்பட்ட ஒரு அநீதியான ரொம்ப கொடுமையான ஒரு நீதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. Bacon describes revenge as a wild justice that arises from a natural human impulse, particularly in response to perceived wrongs. என்ன சொல்கிறாருன்னா, ரிவெஞ்ச் வந்து ஒரு வைல்ட் ஜஸ்டிஸ், அது வந்து காட்டுத்தனமான ஒரு நீதி தான். ப்ளஸ் இது இயற்கையான ஒரு மனித தூண்டல்லேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. குறிப்பாக என்ன சொல்கிறாருன்னா, ஒரு உணரப்பட்ட ஒரு தப்பு பண்ணுறோம் இல்லையா, ஒரு உணரப்பட்ட தவறுகளுக்கு ஒரு பதிலளிக்கும் விதமான இந்த விதமாக இருக்குது இந்த ரிவெஞ்ச் அப்படின்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து லாஸ் ரோல், அப்போ சட்டத்தின் பங்கு இதில் என்ன இருக்குன்றதை பார்ப்போம். He asserts that the purpose of law is to curb and ultimately eradicate the tendency towards revenge as it undermines the authority and function of the legal system. பழி வாங்குறது அப்படின்ற அந்த போக்கு வந்து அதை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். ஏன்னா because அதுக்கு அப்படி கட்டுப்படுத்தலைன்னா அது வந்து நம்மளே வந்து ஒரு பேக் ஃபயர் ஆகிறோம். ப்ளஸ் இறுதியில் ஃபைனலாக வந்து அதை வந்து ஒழிச்சா மட்டும்தான் ஒரு சட்டத்தின் ஒரு நம்ம நாட்டில் இருக்கிற அந்த சட்டத்துக்கும் ஒரு மதிப்பு. ப்ளஸ் நம்ம சட்டத்தோட நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதை அகற்றதா மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து வலியுறுத்துறாரு. ப்ளஸ் ஏன்னா இது வந்து ஒரு சட்ட அமைப்புகளின் அதிகாரத்தை வந்து செயல்பாட்டை வந்து குறைக்கிறதுக்கு வந்து உட்படுத்தப்படுது இந்த அந்த ரிவெஞ்ச் அப்படின்றது நம்மளுக்கு வந்து சொல்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து நெகட்டிவ் கான்சிக்வன்சஸ். நெகட்டிவ் கான்சிக்வன்சஸ் அப்படின்றது ஒன்றும் இல்லைங்க, ஒரு எதிர்மறையான விளைவுகளை தான் நெகட்டிவ் கான்சிக்வன்சஸ்ன்னு சொல்லி சொல்கிறோம். பழி வாங்குவதோட Bacon emphasize the negative consequences of seeking revenge, suggesting it's a destructive force that perpetuates cycle of harm and animosity. இதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பழி வாங்குறது அப்படின்றது ஒரு எதிர்மறை விளைவுகளை தான் நம்மளுக்கு வந்து கொடுக்கும். அதை பற்றி தான் பேக்கன் இந்த பேராகிராஃபில் வந்து சொல்கிறாரு. அதை உறுதியாக சொல்கிறாரு. ஏன்னா ஒரு தீங்கு மற்றும் பகைமை, அதாவது அனிமாசிட்டி அப்படின்னா வந்து பகைமை, அதாவது இப்போ இவனை எப்படியாவது நம்ம பழி வாங்கணுன்ற அந்த பகைமை இருக்கிறது. ப்ளஸ் ஒரு தீங்கு மற்றும் பகைமையை தான் வந்து சுழற்சியை, இப்போ நான் வந்து உன்னைய வெட்டினா நீ பதிலுக்கு என்னைய வெட்டுவ, உன் பையன் வந்து என் பையனை வெட்டுவான், என் பையன் இல்லை உன் பையனை வெட்டுவான். இது வந்து சுழற்சியாக போய்கிட்டே தான் இருக்கும். அந்த சுழற்சியை வந்து நிலைநிறுத்தும். ப்ளஸ் இது ஒரு அழிவு சக்தி, நம்ம மனுஷ வாழ்க்கையை வந்து அழிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேக்கன் வந்து சொல்கிறாரு இந்த செயலை. எதை நம்மளோட இந்த ரிவெஞ்சை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கான்சிக்வன்சஸ் நம்ம முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து சுப்பீரியாரிட்டி ஆஃப் ஜஸ்டிஸ். இதில் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போமா.
ஒரு நீதியின் மேன்மை, அது நீதியின் மேன்மை வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, he advocates for the superiority of seeking justice through established legal channels rather than resorting to personal retaliation. அதாவது தனிப்பட்ட பழிவாங்கலை நம்ம வந்து நாடுவதன் மூலம் நாடுறதுக்கு, ஐ மீன் இவனை வந்து எப்படியாவது பழி வாங்கணும்னு கத்தி எடுத்துகிட்டு போய் குத்துறதுக்கு பதிலாக ஒரு நிறுவப்பட்ட சட்ட வழிகள், அதாவது நம்மளுக்கு இப்படி தான் இப்போ ஒருத்தன் கொலை பண்ணிட்டான் அப்படின்னா அது சட்டத்து மூலமாக தான் நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணணும். நீதி தேடுவதன் மேன்மையை அவர் ஆதரிக்கிறார். இப்போ அதை தான் சிம்பிள். இப்போ என்னை ஒருத்தன் கையை வெட்டிட்டானா அவன் கையை நான் வெட்டியே தீருவேன்னு சொல்லிட்டு வெட்டக்கூடாது. என் கையை ஒருத்தன் வெட்டிட்டான், அவன் மேலே கேஸ் போடுங்க, அவனுக்கு அதுக்கான தண்டனை வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்த சட்டத்தோட வழியில தான் நம்ம போகணும். நம்ம வந்து பழி வாங்குற எண்ணத்தை விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. சரிங்களா? நம்ம பர்சனலாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்றத இந்த பேராகிராஃபில் சொல்கிறார். நெக்ஸ்ட் வந்து எத்திக்கல் கன்சிடரேஷன். எத்திக்கல் கன்சிடரேஷன் அப்படின்னா தமிழில் வந்து பார்த்திங்கன்னா நெறிமுறை பரிசீலனைகள் எப்படி எப்படி பண்ணணுன்றதை சொல்கிறாரு. The essay delves into the ethical implications of revenge, highlighting its conflict with more moral principles and the importance of forgiveness and reconciliation. Okay, இதில் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஒரு பழிவாங்கலோட நெறிமுறையோட தாக்கங்களை பற்றி இந்த பேராகிராஃபில் வந்து ஆராயிறாரு நம்ம பேக்கன். ஒரு தார்மீக கொள்கைகளோடான அதன் மோதல்களை வந்து மன்னிப்பு மற்றும் நல்லிணக்கத்தோடு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றத இது வந்து எடுத்துக்காட்டுது. ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள். ஒருத்தன் வந்து தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா அவனை வந்து தண்டிக்கக்கூடாது, பழி வாங்கக்கூடாது, மன்னிச்சிடணும். ப்ளஸ் அதுக்கு மேலே அவன் தப்பு பண்ணால் நம்ம சட்ட ரீதியாக போகணுன்றதான் இன்டைரக்டாக நம்மக்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே வராரு. நெக்ஸ்ட் வந்து ஃபோக்கஸ் ஆன் கேரக்டர். ஒரு கதாபாத்திரத்தில் வந்து உங்களோட கதாபாத்திரத்தில் நீங்கள் வந்து கவனம் செலுத்துங்க. இது வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டோ நீங்கள் ஹீரோவோ ஹீரோயினோ கிடையாது. இந்த இடத்துல வந்து நம்ம லைஃப்பில் நமக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கன்றதை இன்டைரக்டாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, Bacon implies that individuals who prioritize revenge over justice are driven by base instincts and lack the moral strength to rise above personal grievances. அதாவது நீதியை விட ஒரு பழிவாங்கலை வந்து முதன்மையாக பயன்படுத்தும் நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட அடிப்படை உள்ளுணர்வுகள், அவங்க வந்து ஒரு அவங்களோட மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு அடிப்படை உள்ளுணர்வுகளோட மூலமாக தான் இயக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ப்ளஸ் தனிப்பட்ட குறைகளை தாண்டி அவர் வந்து நம்ம மனித மேன்மையாக உயர்ந்த எண்ணங்களை தார்மீகமாக அதோட வலிமையை வந்து கொண்டிருக்கணும். ப்ளஸ் அவங்க வந்து எப்பயுமே வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயங்களில் பழி வாங்கணுன்ற எண்ணத்தை வந்து விட்டுறணுன்றதை வந்து பேக்கன் வந்து இந்த இடத்துல குறிப்பிடுறாரு. அதாவது பர்சனல், அதாவது ஒரு தனிப்பட்ட புகார்களை வந்து நம்ம வந்து நம்மளாக வந்து கையில் எடுத்துக்கக்கூடாது அப்படின்றத சொல்கிறாரு. கிளைமேக்ஸில் என்ன சொல்கிறாருன்னா, பேக்கனோட வியூ, அதாவது ரிவெஞ்சில், ஆஃப் ரிவெஞ்சில் பேக்கனோட வியூ என்ன சொல்கிறாருன்னா, essentially Bacon sees revenge as a primal, uncontrolled force that should be replaced by the more reasoned and equitable approach of legal systems. கண்டிப்பாக பேக்கன் வந்து ஒரு அடிப்படையில் பழி வாங்குறது அப்படின்றது ஒரு முதன்மையான ஒரு கட்டுப்பாடற்ற சக்தியை கருதுறாரு. ஏன்னா பழி வாங்குறது அப்படின்றது ஒரு மனுஷனையே ஒரு உயிரையே அழிச்சிரும். ஸோ அதனால் வந்து இது வந்து ஒரு கட்டுப்பாடற்ற சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இது சட்ட அமைப்புகளுக்கு மிகவும் பகுத்தறிவு மற்றும் சமமான அணுகுமுறையில் தான் வந்து இது வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. மற்றபடி சட்டத்தை நம்ம கையில் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்றத இந்த ஆஃப் ரிவெஞ்ச் மூலமாக நம்மளுக்கு வந்து சொல்கிறாரு. கண்டிப்பாக இந்த எஸ்ஸே உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த எஸ்ஸே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு எஸ்ஸே வந்து போட்டிருக்காரு, அதை போட்டுட்டு அப்படியே வரிசையாக நம்ம இதுவும் TRB தான், இதை படிச்சுக்கோங்க. அடுத்த TRBயில் அடுத்தடுத்த டாபிக் போயிட்டே இருக்கலாம், புது புது டாபிக் டெய்லியும். Thank you so much for your love and support. Keep supporting my channel. Thank you, thank you guys.